திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருவண்ணாமலை. சிவகதியை உறுதியாக பெறுவதற்கு ஓத வேண்டிய பதிகம். பாடல் ஆறு. ஏனைத்தோர் ஊழி அடியார் ஏத்த இமையோர் பெருமானார் நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில் கனைத்த மேதி காணாதாயன் கைமேல் குழலூத அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே. பாடலின் பொருள்: நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில் அண்ணாமலையார் என்கின்றது. மலைச்சாரலில் புல் மேய்க்கச் சென்ற ஆயன் கனைத்து மேய்த்த தன் எருமைகளை காணாதவனாய் தன் கையில் இருந்த வேய்ங்குழலை ஊத அவ்வளவில் அனைத்தெருமைகளும் வீடு திரும்பும் விருப்போடு ஒன்று திரளும் அடிவாரத்தை உடைய திருவண்ணாமலை அடியவர்கள் தன்னை துதிக்க இமையவர் தலைவனாய் பல்லூழி காலங்களை கண்ட பழையோனாய் விளங்கும் தன்னை நினைத்து தொழும் அன்பர்களின் பாவங்களை தீர்த்தருளும் நிமலனாய் விளங்கும் அப்பெரியோனின் கோயிலாக விளங்குவது ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.